தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்கினார். ஓபிஎஸ் இவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருப்பவர். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மாள் அணியில் இருந்தார். அதிமுக ஒன்றுபட்ட பிறகு செல்வி ஜெயலலிதா தலைமையில் இவர் பணியாற்றினார். இவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அமைச்சரானார். தினகரனுக்கு, டிடிவி தினகரனுக்கு நெருக்கமாக இருந்த காரணத்தினால் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சர் பதவியில் இருந்த பொழுது இவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பின்பு ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராகி கட்சியின் பொருளாளராக பதவியேற்றார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவுடன் தர்மயுத்தம் தொடங்கி எடப்பாடியுடன் இணைந்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஆனார். துணை முதலமைச்சர் பதவியேற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக தோல்வியுற்ற பிறகு ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சி கொடிக்கும் கட்சிக்கும் ஒரு உரிமை கோரி சட்ட போராட்டம் நடத்தினார். ஆனால் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமி தான் உண்மையான அதிமுக என்று கூறிவிட்டன. தற்பொழுது அதிமுகவை விட்டு செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் நான்கு பிரிவுகளாக உள்ளார்கள். இவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்து வந்தார். அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் பாரதிய ஜனதா கட்சியிடம் ஒரு தொகுதி வாங்கி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். பாரதிய ஜனதா கட்சி.